அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் மிக முக்கியமான ஒரு தினம். ஆமாங்க, நீங்கள் டெய்லி எந்த பதிவு ஆரம்பித்தாலும் அது முக்கியமான தினம், முக்கியமான வழிபாடு அப்படின்னு தான் சொல்கிறீங்க அப்படின்னு உங்களில் பல பேர் யோசிக்கலாம். நம்ம வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் யூடியூபர். நாளைக்கு உண்மையாலுமே மிக முக்கியமான ஒரு தினம்ங்க. என்ன தினம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலபைரவர் ஜெயந்தி, காலபைரவாஷ்டமி, காலபைரவர் அவதரித்த திருநாள். நம்ம ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை அஷ்டமி மற்றும் தேய்பிறை அஷ்டமியில் பைரவருக்கான வழிபாடுகளை நம்மளுடைய சேனலை ரெகுலராக பார்த்துட்டு தான் இருப்போம். அந்த வழிபாடுகள் நம்மளால் செய்ய முடியாவிட்டாலும் நாளைய தினம் அவசியம் நாம் அனைவரும் காலபைரவரை வழிபாடு செய்ய வேண்டும். காலபைரவர் வந்து சிவனுடைய ஒரு ரூபம். அதுவும் சிவன் வந்து ரொம்ப கோவத்தில் உக்கிரமான நிலையில இருந்தபோது சிவனின் ஒரு ரூபமாக அவதரித்தவர் தான் காலபைரவர். எதற்காக அவதரித்தார் அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு முறை சிவன், பிரம்மா, விஷ்ணு மூவரில் யார் பெரியவர் அப்படிங்கிற ஒரு வாக்குவாதம் வந்தது. அதில் பிரம்மா வந்து கொஞ்சம் வார்த்தைகளை அதிகமாக விட்டுட்டாரு. அதனால சிவபெருமானுக்கு பயங்கர கோபம். அந்த உக்கிரத்திலிருந்து உதித்தவர் தான் யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா காலபைரவர். அந்த காலபைரவர் தான் பிரம்மாவோட ஒரு தலையை வந்து வெட்டிட்டாரு. அதனால தான் சிவபெருமானுக்கு பிரம்மஹத்தி தோஷம் வந்தது. அந்த பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்குவதற்காக தான் சிவபெருமான் காசி நகரத்துக்கு போய் அன்னபூரணி தாயார்கிட்ட பிச்சாடரனாக இருந்து அன்னத்தை பெற்றதனால் அந்த பிரம்மஹத்தி தோஷம் நீக்கப்பட்டது அப்படின்னு ஒரு வரலாறு இருக்கின்றது. அதனால்தான் இன்றளவும் காசி மாநகரத்தின் காவல் தெய்வமாக காலபைரவர் இருக்கிறார். காலத்தின் அதிபதியாக, காலத்தை கட்டுப்படுத்துபவராக, மரணத்தை நிர்ணயிப்பவராக இருப்பவர் காலபைரவர். அவரை நாம் வழிபாடு செய்யும் பொழுது எந்த விதமான பயம் நமக்கு இருந்தாலும் அது வந்து நம்மளை விட்டு போயிடும், நம்முடைய பாவங்கள் எல்லாம் போகும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ காலபைரவரை வழிபாடு நாளைய தினம் செய்வது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த அஷ்டமி திதி எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று இரவு, அதாவது செவ்வாய்க்கிழமை இன்று இரவு 11:08 மணிக்கு ஆரம்பித்து நாளை இரவு 10:58 மணிக்கு இந்த அஷ்டமி திதியானது முடிகிறது. பொதுவாகவே நம்ம காலபைரவர் வழிபடணும்னா அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவில்ல காலபைரவர் சந்நிதி இருக்கும். அந்த காலபைரவர் சந்நிதி திறந்திருக்கும் நேரத்தில் நம்ம போய் வெண்பூசணி தீபமோ தேங்காய் தீபம், அதுக்கப்புறம் பஞ்ச எண்ணெய் போட்டு 5 தனித்தனி தீபங்கள் ஏற்றி வழிபடுவது அப்படிங்கிறது நல்லது. இது எல்லாமே அவர் சந்நிதி திறந்திருக்கும் பொழுது தான் செய்யணும். செவ்வரளி மலர் மாலை, எலுமிச்சம் மாலை, அதுக்கப்புறம் உளுந்த வடையால மாலை செய்து அவருக்கு நம்ம போடலாம். அனைத்து வாசனை திரவியங்களும் அவருக்கு நம்ம எடுத்துட்டு போய் கொடுக்கலாம். செவ்வாழை பழத்தை நம்ம நெய்வேத்தியமாக வைத்து படைக்கலாம். ஸோ காலபைரவருக்கு நம்ம என்னென்னலாம் செய்யணும்னு நினைக்கிறோமோ அதை வந்து நாளைக்கு தேய்பிறை அப்படிங்கிறதால நம்ம கிட்ட இருந்து தேய்ந்து போகக்கூடிய அனைத்தும், நோயாகட்டும், பயமாகட்டும், பதட்டமாகட்டும், கடனாகட்டும், வறுமையாகட்டும், சண்டை சச்சரவாகட்டும், எல்லா வற்றிலும் இருக்கக்கூடிய தடைகளாகட்டும், இவையெல்லாம் தேயணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம காலபைரவரை நாளைய தினம் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நல்லது. நாளைய தினம் ஜஸ்ட் ஒரு அரை நிமிடம், வெறும் 30 வினாடிகள் செலவு செய்து இப்போ நான் சொல்லக்கூடிய ஜஸ்ட் ஒரு சக்தி வாய்ந்த பீஜ மந்திரத்தை, இந்த பீஜ மந்திரம் எதற்கானது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடன் தீர்வதற்காகவே பிரத்யேகமாக நாம் உச்சரிக்க வேண்டிய சிவனுடைய பீஜ மந்திரம். பீஜ மந்திரம்னாலே நம்ம சுத்தபத்தமாக இருக்கும்பொழுது தான் அதை உச்சரிக்கணும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால் நான் அசைவம் சாப்பிட்டேன், தீட்டு காலங்களில் இருக்கிறேன், நான் செய்யலாமா செய்யலாமா அப்படின்னு யாரும் கேட்காதீங்க. இன்னொரு சந்தேகம் கமெண்ட் செக்ஷனில் கேட்குறது வந்து என்னென்னா, நான் கர்ப்பமாக இருக்கிறேன், நான் அந்த மந்திரம் சொல்லலாமா? மந்திரம் சொல்கிறதுக்கு கர்ப்பமாக இருக்கிறதுக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை. நீங்கள் தாராளமாக சொல்லலாம். சில விஷயங்கள் செய்யக்கூடாதுன்னா நான் அந்த பதிவிலே கிளியராக சொல்லிடுவேன். அதனால் கர்ப்பமாக இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் இந்த மந்திரத்தை என்னுடைய கணவருக்காக நான் இதை சொல்லலாமா அப்படின்னு கேட்குறீங்க, நீங்கள் தாராளமாக சொல்லலாம். இதற்கு குறிப்பிட்ட நேரம்லாம் கிடையாது. ஜஸ்ட்டு நீங்கள் உங்களுடைய பூஜை அறைக்கு போயிட்டு ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு கைகளை கூப்பி இந்த ஒரு வரி மந்திரத்தை மட்டும் 8 முறை நாளைக்கு நீங்கள் சொல்லுங்க. அல்லது கோவிலுக்கு சென்று கூட நீங்கள் சொல்லலாம். பொதுவாக இந்த அஷ்டமி திதியில ராகு காலத்துல தான் வந்து வழிபாடு செய்யணும்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படி கிடையாதுங்க. அந்த திதி இருக்கக்கூடிய நேரம் முழுக்க நீங்க என்ன வழிபாடுனாலும் நீங்க தாராளமாக செய்யலாம். அதே போல் நாளைக்கு முடிந்தவரை கருப்பு நிற நாய்களை பார்த்தீங்கன்னா அதற்கு ஏதாவது சாப்பாடு அப்படிங்கிறத கொடுங்க. நாளைக்கு நீங்க அன்னதானம் செய்வதும் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. சரிங்களா? நிறைய சனி தோஷம்லாம் நீங்கிடும். நீங்கள் நாளைக்கு காலபைரவரை வழிபாடு செய்தீங்கன்னா சனி தோஷம்லாம் நீங்கிடும். சரி, நீங்கள் உச்சரிக்க வேண்டிய அந்த மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிங் வங் நமசிவாய, சிங் வங் நமசிவாய, சிங் வங் நமசிவாய, சிங் வங் நமசிவாய. இதுதான் இந்த ஒரு வரியை தான் நீங்கள் 8 முறை நீங்கள் உச்சரிங்க. நிச்சயமாக நல்லதே நடக்கும். நாளைக்கு நம்முடைய சேனலில் நாம் நாளைய தினம் செய்ய வேண்டிய சிறப்பு வழிபாடுகள் என்ன அப்படிங்கிறத நான் பதிவுகளாக போடுவேன். யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா சில முக்கியமான நாள் இதெல்லாம் வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய நாள். அதனால் நாளைக்கு இதை நீங்கள் அவசியம், இது வந்து ஜஸ்ட்டு உச்சரிக்க போகிறீங்க, அவ்வளோதான். ஸோ இதை அனைவரும் செய்யுங்க. நீங்கள் மட்டும் செய்து பயனடையாமல் உங்களுக்கு தெரிந்த எல்லா குரூப்லேயும் இதை ஷேர் பண்ணுங்க. இதை வந்து நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கும்பொழுது தான் செய்யணும். சில பேர் விரதம் கூட இருப்பாங்க நாளைக்கு. அது வந்து சில பேர் விருப்பப்பட்டு இருப்பாங்க. குளிக்காமலாம் இதெல்லாம் சொல்லக்கூடாது, சரிங்களா? நீங்கள் சுத்தபத்தமாக இருந்தீங்கன்னா மேலுக்கு குளிங்க, அப்படி இல்லைன்னா தலைக்கு குளிச்சுட்டு மாதவிடாய் காலம் 5வது நாள் அப்படின்னா தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் இதை நீங்கள் உச்சரிங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ள பதிவாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.